மலைக்கு, மரத்துக்கு, தண்ணிக்கு, கடலுக்கெல்லாம் மாநாடு போட்டு அதான் வந்து ஓட்டு போட போகுது. மொதல் வந்து மக்களை மாற்றுங்க. மக்களை மாற்றினா தானே இங்கெல்லாம் மக்களுக்காக மக்களை மாற்றணும், மக்களை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஒரு கருத்து. ஆனால் பைத்தியார் நாயெல்லாம் மக்களை மாற்றாண்டா 15 வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம். இந்த மழை பேசுகிற மழைக்காக மாநாடு, மழை இல்லாமல் நீ வாழ முடியாது. தண்ணி பேசுகிற தண்ணிக்காக இல்லை, தண்ணி இல்லாமல் நீ வாழ முடியாது, கடல் இல்லாமல் நீ வாழ முடியாது, மரம் இல்லாமல் நீ வாழ முடியாதுன்னு அதன் மூலியமாக உங்கள்கிட்ட பேசி புரிய வைக்கிறதுக்கு, அதன் மூலியமாக இயற்கை கடத்துறதுக்கு தாண்டா உங்களை பேச. உங்களுக்குலாம் என்ன தெரியும் அரசியல்னா? குவார்டர் பிரியாணி இப்போ அது கொடுக்குற பணம் தான் தெரியும். அவன் இந்தியாங்கிறது இப்போ இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாயத்து மூலியமாக எப்படி நம்ம வந்து நாட்டு தண்ணீர் வர்றது, உலகத்தை சோறு ஓடுறது எப்படி நான் இதோட அதான் வெள்ளம் இங்கே இருக்கிற வளங்கள் உலகத்தில் எங்கேயும் கிடைக்காத வளங்கள். அவன் அதை பயன்படுத்தி உலக நாடுகளில் பெரும் பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இங்கே வந்து எலும்பு துண்டு அரசியல்வாதி வீசிட்டு இங்கே இருக்கிற வளங்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறான். அந்த அரசியல்வாதி உங்களுக்கு கொடுக்குற எலும்பு துண்டு வாங்கிட்டு அவனுக்கு ஓட்டு போட்டு அவனுக்கு பின்னாடி போயிட்டு இங்கே இருக்க நாட்டை குடிச்ச ஒரு ஆகி சுடுகாடு ஆக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் புரியுது, 15 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம். அதுக்கு வித்தியாசமான பேர்கள் மலையில் வச்சு மழையினால் என்னோட மழை இல்லாமல் நீ வாழ முடியும்னு சொல்கிறக்காக தான் அந்த மலைகளின் மாநாடு. சரி, உன்னோட விஷயத்திலே வர இதெல்லாம் பேசி மக்களின் மாநாடு வர பிப்ரவரி 21 திருச்சியில் போடுறோம். அதுக்காக வந்தோல வந்து வந்து மாநாடுனா எப்படி இருக்கான்னு கொள்கைக்காக கூட்டம். நீ சார்ந்த கட்சி, நீ பேசுகிற ஆதரவு பேசுகிற கட்சியில் ஒரு காசுக்காக நிற்காம பிரியாணிக்காக நிற்காம வேணா வருவானா? இங்கே கொள்கைக்காக ஒரு மாநாடுனா எப்படி நடக்கான்னு போது கற்றுக்கோ. ஒரு கூட்டம்னா எப்படி அரசியல்னா எப்படி நடக்கான்னு வந்து இங்கே வந்து பார்த்தா தெரிஞ்சு அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனத்தையும் பண்ணி வர பிப்ரவரி 21 இது இப்போ இதுக்கு வந்து திருச்சி மாநாட்டுக்கு வந்து தயவு செஞ்சு வா. வந்ததுக்கப்புறம் விமர்சனம் பண்ணி எனத்தையும் பண்ணு.